ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஃப் ரோடுக்கு இங்கே எடுத்துகிட்டு நானும் என் தம்பியுமே கிருட்டு கிருட்டுன்ட்டு வாடா ஆற்று மண் பார்க்குற போகலாம் அப்படின்ட்டு போகலான்ட்டு போனாங்க.
ஆஃப் ரோடு கிங்குங்க. என்ன அப்பப்போ ஆஃப் ஆயிருது, அதுதான் பிரச்சனை. எப்படி நம்மளை கொண்டுருவான்னு நினைக்கிறேன்.
அங்கே போய் பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சு. சரி, நம்ம மக்களுக்கு நம்ம தெரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்துக்கான முக்கியமான ஒரு பொருளாதாரமாக இருக்குது.
ஸ்பீட் பிரேக்
பொருளாதாரங்கிற மாதிரி சாரி ஒரு இயற்கை உரமாக இருக்குது. அதை நம்ம போய் என்ன எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஐயோ ஆஃப் ஆகுதுடா.
வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
செல்லு வந்துரு.
சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம். என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி வேறு அப்போ பாப்பாய் ஆற்றுக்கு போகுது. சரி என்ன பண்ணுறது, நம்மளும் ஜாலியாக ரெண்டு பேர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆற்றுக்கு போனோம். அதுக்கு போயிட்டு நம்ம இந்த மண்ணை பார்க்கலாம் அப்படின்ட்டு போனோம். யாராவதுக்கு இந்த மண்ணெல்லாம் பற்றி தெரிஞ்சிருந்தால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறேன்.
வாரத்து வேற வைக்க போட்டு
கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனால் பார்த்தா வண்டி ஆஃப் ஆயிடுச்சுங்க. பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி போச்சு. ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து விவசாயத்துக்கு தேவையான ஒரு நுண்ணூட்ட பொருள் பார்க்க போகிறோம். பொருள்னு சொல்ல முடியாது, அது ஒரு உரம். உரம்
விவசாய இயற்கை உரம் பார்க்க போகிறோம் கைஸ், வாங்க பார்க்கலாம்.
வந்து ஒரு லோடே ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிற ஒரு ரேட்டு. என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவானிசாகர் டேமில் வந்து இருக்க களிமண்ணுன்னு சொல்லலாம். இது வந்து என்ன மண்ணுன்னு எனக்கே தெரியல, நீங்கள் வேணால் சொல்லுங்க. இது மண்ணுங்கிறதே கிடையாது. இது வந்து இந்த நம்ம வர மழை தண்ணியிலேருந்து இதுலேருந்து டேம் தண்ணி இதெல்லாம் வருதுல, அதுலேருந்து அடிச்சிட்டு வர மண்ணு தான் இது. அந்த இதுதான் வந்து நம்ம பவானிசாகர் டேமில் வந்து ஃபுல்லாக தேங்கி கிடக்கு. இந்த தேங்கி கிடக்கிறத வச்சு தான் இது வந்து கவர்மெண்ட்டு படி அப்ரூவ்டு கொடுத்தாங்கன்னா இந்த டேம் தூர் வாருவாங்க. அந்த டேம் தூர் வாருனா இந்த மண் எடுத்துகிட்டு நம்ம தோ அமௌண்ட்டு கொடுத்து இந்த மண்ணை தோட்டத்துக்கு வாங்கி போடலாம். ரொம்பவுமே ரொம்பவுமே சத்துனா இதுதான். யூரியா இந்த பொட்டாஸ் டிஎஃப் அப்படிங்கிற நுண்ணூட்ட சத்தை தாண்டி இந்த மண் வந்து ரொம்பவுமே விலை மதிப்புள்ளது. இது ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது இந்த மண்ணால். விளையாத தோட்டத்துலையும் கூட இந்த மண் போட்டால் அந்த அளவுக்கு விளையும். அந்த அளவுக்கு பெனிஃபிட்டான ஒரு மண்ணுன்னு பார்த்தோம்னா இதுதான். இது என்ன மண் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம பவானிசாகர் டேமில் வந்து இந்த ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வளைச்சு கொண்டே அப் கவர்மெண்ட்டோட அப்ரூவோட வலிச்சாங்க. இப்போ கவர்மெண்ட் அப்ரூவ்டு கிடச்சா இந்த மண் வந்து நம்ம தோட்டத்துக்கு வாங்கி போடலாம். இந்த தோட்டத்துக்கு வாங்கி போட்டிங்கன்னா விளையாத விவசாயம் கூட விளையும். அப்படி பேர்பட்ட சத்து தான் இந்த மண்ணில் இருக்குது. இது வந்து இந்த நம்ம செம்மண் மாதிரி கிடையாது. இது வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும், பார்த்தாவே தெரியும். நல்லா மண் பூரா இதாக இருக்கும். ஆனால் ஈரம் வந்துச்சுன்னா கொஞ்சம் ஈரத்தன்மையை வந்து அதிகமாக வச்சுக்கும். ஈரத்தன்மையை அதிகமாக வச்சுக்கும். ஒரு டைம் தண்ணி கட்டினா இப்போ நம்ம செம்மண்ணோம்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணி கட்டுவோம். இதுக்கு ஒரு டைம் கட்டினா minimum four days five days ஆகும். அந்த அளவுக்கு பெனிஃபிட்டும் உள்ளது. இந்த வந்து பாருங்க, இது ஒன்றுமே இந்த தண்ணி ஆற்று தண்ணிக்குள்ளே இருந்து திடீர்னு தண்ணி குறைஞ்சா இந்த செடியெல்லாம் வருது. அந்த அளவுக்கு வந்து இந்த இதில் வந்து சத்து இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏகமே தெரியும். இது டேம் ஃபுல்லாகவே இதுதான் இருக்குது. டேம் ஃபுல்லாகவே இந்த மண் தான், ஏகப்பட்ட மண். இதை வந்து டேம் தூர்வார தூர்வார ஆழப்படுத்துவாங்க. டேம் ஆழப்படுத்துங்கிற ஒரு இது வந்துச்சுன்னா ஃபுல்லாக இந்த மண் தான் யூஸ் ஆகும். இதை எடுத்து கொண்டு போய் நம்ம தோட்டத்துக்கெல்லாம் வாங்கி போட்டுக்கலாம்.
பாருங்க, இது வந்து தண்ணி குறைஞ்சி ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் தான் ஆகுது. ஆனால் அந்த ரெண்டு வாரம் மூணு வாரத்துலேயே வந்து எந்த விதை எதுவுமே இல்லாமல் இந்த மண்ணில் வந்து தண்ணி அடிச்சிட்டு வரும்போது இந்த விதையை சேகரித்து வச்சுருக்கிறனாலேயே வந்து இந்த கோரை முளைக்குது. இது வந்து எப்படின்னா ஒரு டைம் இப்போ நம்ம நிறையா பெனிஃபிட் இருக்குது இந்த தாவரத்தில், இல்லை இந்த மண்ணில். இது வந்து அதிகமாக இந்த பூசணி, தட்டக்காய், வாழை, வாழைக்கெல்லாம் ரொம்பவுமே இது அதிகமாக இந்த குவிண்டால் அப்படிங்கிற வாழைக்கு வந்து ரொம்பவுமே பெனிஃபிட்டான ஒரு மண் தான் இது. இது வந்து நிறையா இந்த லைனில் இருக்க தோட்டத்துக்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட இது போடுறாங்க. அது மாதிரி வெளி தோட்டத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி போட்டு பாருங்கள். இப்போ தோட்டத்தில் வந்து மண் நம்மளுக்கு சரியில்லை அப்படிங்கிற போது இங்கே மண் கிடைக்கிற போது வாங்கி நீங்கள் உங்கள் தோட்டத்தில் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். பெனிஃபிட்டுங்கிறது அடுத்த விஷயம், நல்லா இருக்குது. விவசாயம் வந்து சூப்பராக வரும். அந்த அளவுக்கு சத்து கொண்ட மண் தான் இது. செம சத்து இந்த மண்ணில். இதில் எங்கள் லைன்லலாம் விவசாயம் பண்ணி நிறையா லாபம் வந்து அடைஞ்சிருக்காங்க, நஷ்டம் அடைஞ்சதே எதுவும் கிடையாது இதில். அந்த அளவுக்கு இது இது வந்து அதிகமாக சிறுமுக லைன் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக இதுவே தான். அங்கே தான் வாழைங்கிறதே வந்து சாதாரணமாக முப்பது கிலோ இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே ஆவரேஜ் வந்து இருபத்தெட்டு கிலோவுக்கு மேலே வரும். அந்த அளவுக்கு பெனிஃபிட் கொண்டது தான் இந்த இது. இந்த மண்ணில் நிறையா நுண்ணூட்ட சத்து இருக்குது. ஏன்னு பார்த்தோம்னா நம்மளோட இந்த மேட்டுப்பாளையங்கன்னு எடுத்துட்டால் மேட்டுப்பாளையத்துலேருந்து வர தண்ணி, அப்புறம் மலைப்பகுதியிலேருந்து வர தண்ணி, நிறையா இது இருக்குது. அதெல்லாம் இருந்து கிடைக்கிறது தான் இந்த நுண்ணூட்ட சத்து. இதை பொறுத்தளவில் போது தான் இந்த வெடிப்பு வந்து ஃபுல்லாக ஒரு க்ரிப்பாக இருக்கிறனால இந்த வெடிப்பு வந்துடும். இந்த வெடிப்புனால தான் வந்து இது ஏர் சர்க்கிள் ஆகி தான் இந்த பில்லெல்லாம் முளைச்சி நல்லா இதாக இருக்குது. இந்த வெடிப்பு நல்லா காஞ்சிருச்சுன்னா இந்த மண்ணை உடைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கெட்டியாயிரும். இப்போ பாருங்க, இப்போ ஈரமாக இருக்குது, இப்போவுமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. உள்ளே இப்படி இருக்குது பாருங்க, நம்ம உரத்தை தாண்டி அந்த அளவுக்கு இதுக்குள்ளே சத்து இருக்குது. இது இந்த கழிவுகள்லாம் இருக்குது. இந்த கழிவுகள்லாம் அக்கட்டை எடுத்துகிட்டு நம்ம போடலாம். இது என்னென்னு பா ரொம்ப சத்து மிகுந்து யூரியா, பொட்டாஸ், டிஎப் அப்படிங்கிறத தாண்டி இது இயற்கையான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா இது ரொம்பவுமே வலிமையாக சத்து கொண்டது. இந்த மண்ணால் தோ வராத தோட்டத்தில் இந்த மண் ஓட்டி ம விளைச்சல் பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாம் வரும். அந்த அளவுக்கு நம்ம டேம் தூர் வாடுற போது இந்த மேல்மட்ட மண் அத்தனையுமே எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு பெனிஃபிட் கொண்டது. நல்லா இதாக இருக்குது.